உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுப்பவரா நமக்குத்தான் இந்த பதிவு. நான் உணர்ச்சி வசப்பட்டாலோ கோபத்திலேயோ நம்ம அவசரமாக முடிவுகள் எடுப்போம். அது நமக்கு எப்பயுமே சரியாக வராது, அது நமக்கு தப்பாக தான் முடியும். இதை பற்றி தான் ஒரு சின்ன கதையுடன் அலசல். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். எனது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே. இதுக்கு ஒரு ஊரில் ஒரு வீட்டில் ஒரு குருகுலங்க. அந்த குருகுலத்தில் ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக்கிட்டு இருந்தார். எப்பொழுதுமே மாணவர்கள் பாடம் சொல்லி நல்லபடியாக கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. மாணவர்கள் பாடம் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அப்பொழுது தட தடன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஒரு சத்தம் என்று பார்த்தோன்னே அந்த நாட்டு அரசருங்க அந்த குருகுலத்துக்கு வந்து, குரு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது, ஒரு மெழுகு எடுத்திருக்கிறேன், அது சரியாக தவறான்னு தெரியல, குழப்பமாக உள்ளது, நீங்கள் தான் சரியாக முடிவு சொல்ல வேண்டும் என்று அரசர் அந்த குருவிடம் கேட்டார். அரசர் மந்திரிகளுடன் பதில் தேடாமல், குரு அரசர் அவையில் இருப்பாங்க குரு, அவங்களையும் கேட்காம இந்த குருவிடம் கேட்கிறாருன்னா அது அரசர் படித்த குருகுலமும் இதுவாக தான் இருக்கும், குரு சொன்னால் சரியாக இருக்கும் என்று குருவிடன் அந்த அரசர் கேட்டார். ஆனால் அந்த குருவோ அந்த அரசர் என்ன முடிவு என்ன பேசியிருக்கீங்கங்கிறத பற்றி ஒன்றுமே கேட்கலைங்க. எதையுமே கேட்காம அரசரிடம் 3 கேள்விகளை மட்டும் குரு கேட்டார். முதல் கேள்வியாக, அரசே, இந்த முடிவு அதிகப்படியான சந்தோஷத்திலையா, அதிகப்படியான கோபத்திலேயோ, அதிகப்படியான வருத்தத்திலேயோ எடுத்த முடிவான்னு கேட்டார். அதற்கு அரசர் இல்லைன்னு பதில் சொன்னார். அதுக்கப்புறம் குரு இரண்டாவது கேள்வியாக, யாருக்காவது பயந்தோ அல்லது பழிவாங்கவோ இந்த முடிவு எடுத்தீர்களான்னு கேட்குறாரு அரசர். அதுவும் இல்லைன்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்கிறாரு. மூணாவதாக, அரசே, இந்த முடிவு எடுக்கப்பட்டால் யாருக்காவது அதில் வரும் லாபம் நஷ்டம் இரண்டையும் யோசித்து பார்த்தீர்களா என்று கேட்டார். அதற்கு மட்டும் அரசர் என்ன சொன்னார்? ஆமாம் என்று பதில் கூறினார். அதை குரு அடுத்து எந்த கேள்வியும் கேட்கலைங்க, அது என்ன முடிவுன்னு கேட்கல. உடனே குரு, அரசே, நீங்கள் எடுத்த முடிவு சரியாக தான் இருக்கும் என கூறி அரசரை அனுப்பி வைத்து விட்டார். இப்படி இது பார்த்துக்கிட்டு கொண்டிருந்த சீடர்கள்லாம் என்ன பண்ணாங்க, குருவே என்ன பிரச்சனை, என்ன முடிவெடுத்திருக்கிறார் என்பது எதுவுமே தெரியாது, அந்த முடிவு எதை பற்றி எடுத்திருக்காருன்னு என்பதும் என்னன்னு தெரியாமலே நீங்கள் பாட்டுக்கு ஒரு 3 கேள்வியை கேட்டு அதற்கு அரசர் பதில் சொன்னதும் முடிவு சரியாக தான் இருக்கும் ஒன்றும் அரசை அனுப்பி வைத்தீர்களே என்று சீடர்கள் கேட்டார்கள். அதற்கு குரு சிறிய புன்னகையுடன், ஒரு முடிவு எதை பற்றி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு முடிவு எடுக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய அறிவாகட்டும் மனசாகட்டும் தெளிவாக இருக்கணும். ஆனால் யோசித்து பாருங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படும் பொழுதோ, அதிக சந்தோஷம், அதிக வருத்தம், அதிக கோபம் அப்படி படும்போது அவனுடைய மனம் தெளிவாக இருக்குமா? இருக்காது. அவன் யாரையாவது பழி வாங்கும் என நினைக்கும் போதும் யாரையாவது திரும்பி படுத்தும் போதும் அவனுடைய அறிவு தெளிவாக இருக்குமா? இருக்காது. அதே மாதிரி அவன் லாப நஷ்டத்தை பற்றி யோசிக்க மாட்டான். அந்த சமயத்தில் எடுக்கும் முடிவும் சரியாக இருக்காது. அதனால தான் நான் அவருடைய சம்மந்தமான 3 கேள்விகளை அரசரிடம் கேட்டேன். அரசர் ரொம்ப தெளிவாக மனநிலையில் தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறார் என்பது தெரிந்து கொண்டேன். அதனால தான் முடிவு என்னன்னு கூட கேட்காமல் அவர் எடுத்த முடிவு சரியானதுதான் என்று அனுப்பி வைத்தேன் என்று கூறினார் குரு. அதனால தான் நாங்கள் இன்னொரு முறை உணர்ச்சி வசப்படும் போதோ அல்லது முடிவு எடுக்கும்போதோ ஆகட்டும், இந்த கதையை ஞாபகம் வைத்துக்கோங்க. எடுக்கும்போது முடிவானது வரப்போகிற லாபம் நஷ்டம் மனதில் வைத்து முடிவு செஞ்சோன்னே முடிவு நல்லதாகவே இருக்கும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.